சூரியன் மெல்ல பாலைவனத்தின் மணலில் உருண்டு விழ, தார் பாலைவனம் தங்க நிறத்தில் ஒளிர்ந்தது. அந்த பாலைவனத்தின் நடுவே இன்று வெறிச்சோடி கிடக்கும் ஒரு கிராமம் இருந்தது, குல்தாரா. ஆனால் ஒரு காலத்தில் குல்தாரா பாழடைந்த கிராமம் இல்லை. அது ஒரு செழிப்பான சொர்க்கம். பாலிவால் பிராமணர்கள் விவசாயத்தில் வல்லவர்கள். பாலைவனத்தில் கூட நீரை சேமித்து தங்கள் நிலங்களை பசுமையாக்கினர். கிணறுகள், படிக்கட்டு கிணறுகள், கோவில்கள் எல்லாம் கலைநயம் நிறைந்தவை. குழந்தைகளின் சிரிப்பு, கோவில்களின் மணி ஓசை, மாடுகளில் கட்டப்பட்ட பசும்புல் வாசனை, குல்தாரா உயிருடன் இருந்தது. ஆனால் அந்த அமைதி நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. ஜெய்சல்மேர் அரசின் மந்திரி சலீம் சிங், அவனது பேராசையும் கொடுமையும் எல்லோருக்கும் தெரிந்தவை. ஒரு நாள் அவன் குல்தாரா கிராமத்தை வந்தடைந்தான். அவன் கிராம முதல்வரின் மகளை பார்த்தவுடன் ஆசையில் விழுந்தான். அவள் என்னுடைய மனைவியாக வேண்டும், இல்லையெனில் இந்த கிராமம் அழியும் என்று மிரட்டினான். கிராம சபையில் முதல்வர்கள் ஒன்று கூடியனர். நமது மரியாதையை காப்போம், உயிர் போனால் போகட்டும் என்று ஒருமனதாக முடிவு செய்தனர். அந்த இரவு வானம் அமைதியாக இருந்தது. ஆனால் குல்தாரா கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் விளக்குகள் அணைந்தன. பெண்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு, ஆண்கள் தங்கள் கருவிகளை எடுத்துக்கொண்டு, எண்பத்து மூன்று சுற்றுப்புற கிராமங்களின் மக்கள் எல்லோரும் ஒரே நேரத்தில் கிராமத்தை விட்டு கிளம்பினர். அவர்கள் சென்ற திசை யாருக்கும் தெரியவில்லை. விடியற்காலையில் குல்தாரா வீடுகள் அப்படியே இருந்தன. ஆனால் ஒரு உயிரும் இல்லை.